நாடார் வரலாறு. தமிழ்நாட்டில் நாடார் என்ற சாதிப்பட்டம் கொண்ட சமுதாயத்தினர் குறிப்பிடக்கூடிய எண்ணிக்கையில் உள்ளனர். திருநெல்வேலி, இராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களில் இவர்கள் பெரும்பான்மையினர். மேலும் மதுரை, தேனி, சேலம், கோவை, தஞ்சாவூர், ஆற்காடு, செங்கல்பட்டு, சென்னை போன்ற மாவட்டங்களிலும் இவர்கள் பல தொழில்களிலும் துறைகளிலும் ஈடுபட்டு உள்ளனர். வட மாவட்டங்கள் மற்றும் புதுவையை பூர்வீகமாக கொண்ட சமுதாயத்தவர் கிராமணி என்ற பட்டம் கொள்வர். நாடார் சமுதாயத்தில் சுமார் 60% இந்துக்களும் எஞ்சியோர் கிறிஸ்தவர்களாகவும் ஆங்காங்கே ஒரு சிலர் இஸ்லாம் சமயத்தை தழுவியதாகவும் கூறப்படுகிறது. இந்து சமயத்தோடு பல விதங்களில் இணைந்திருந்தாலும் அதிலிருந்து சில கொள்கைகளில் மாறுபடுகின்ற அய்யாவழி சமயத்தை பின்பற்றுவோர் பெரும்பாலும் நாடார் சமூகத்தவரே. திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்துவ சமயத்தை பின்பற்றும் நாடார்கள் அதிகம் உள்ளனர். நாடார் வரலாறு. நாடாழ்வார் போன்ற பட்டங்களை கொண்ட சமூகத்தினர் பூர்வீக தென்னிந்திய அரச குலத்தவர் ஆவர். இதற்கு ஏராளமான கல்வெட்டு, செப்பேடு மற்றும் இலக்கிய சான்றுகள் உள்ளன. சால்பு என்ற பண்பின் அடிப்படையில் தோன்றிய சான்றோர், சான்றார் என்ற சொற்களே சாணார் என்ற வழக்கு சொல்லின் மூல வடிவங்களாம். பெயர் மாற்றம். நாடான் என்னும் சொல் நாடாழ்வார் என்னும் பொருள் உடைத்தது. ஆங்கிலேயர் காலத்தில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கிலும் ஆங்கிலேயரின் பிற ஆவணங்களிலும் சான்றோர் சமுதாயத்தினர் சாணார் என்று குறிக்கப்பட்டுள்ளனர். சாணார் என்ற வழக்கு இழிவாக கருதப்பட்டதால் நாடார் என்ற பட்டத்தையே சாதி பட்டமாகவும் சாதி பெயராகவும் இச்சாதியினரின் அனைத்து பிரிவினரும் பயன்படுத்த தொடங்கினர். சான்றோர் சாதியில் பின்வரும் 5 உட்பிரிவுகள் உள்ளன. 1. நாடாழ்வான், நாடான் என்ற பட்டங்களுக்குரிய நிலைமைக்காரர். 2. முக்கந்தர் அல்லது முக்கந்த நாடார். 3. சிறுகுடிச்சாணார் அல்லது நட்டாத்திகள். 4. பனையேறி சாணார். 5. மேனாட்டார், கள்ளச்சாணார், சேதிராயர், புழுக்கை ஆகிய பெயர்களை கொண்ட சேர்வைக்காரர். நாடார்களின் தொழில்கள். நாடார் சமூகத்தினருள் தென் மாவட்டங்களைச் சார்ந்தவர்களுக்கும் வட மாவட்டங்களை சார்ந்தவர்களுக்கும் இடையே பழக்க வழக்கங்கள் மாறுபட்டு உள்ளன.
சிலர் விவசாயம், கட்டிடத் தொழில் செய்தனர். சிலருக்கு சொந்த நிலம் இருந்தது. ஆனால் பலர் பனையேற்று தொழில் செய்தனர். அவர்கள் பனை மரங்களிலிருந்து பதநீர், கள் இறக்குதல் மற்றும் அவைகளை விற்பனை செய்தல் போன்றவைகளுடன் பனை மரங்களிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் பல்வேறு பொருட்களை விற்பனை செய்யும் தொழிலை செய்து வந்தனர். இன்று நாடார் சமூகத்தினர் தமிழகத்திலும் அதற்கு வெளியிலும் அனைத்து வகையான பொருட்களையும் விற்பனை செய்யும் பெரும் வணிகர்களாக உள்ளனர். சிலர் நிலக்கிழார்களாகவும் வேறு சிலர் தொழில் அதிபர்களாகவும் உள்ளனர். பிற சாதியினரைப் போலவே நாடார்களும் கல்வித்துறை, தொழில்நுட்பத்துறை, மருத்துவத்துறை, தகவல் துறை போன்ற பல தொழில்களில் ஈடுபட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றனர். சமுதாயத்தினரின் அன்றைய நிலை. தென் மாவட்டங்களில் குறிப்பாக முன்னைய திருவிதாங்கூர் நாட்டின் பகுதியாக இருந்த இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாடாருக்கு எதிரான சாதி கொடுமை தீவிரமாக இருந்தது. அது தீண்டாமையின் உருவம்தான். உதாரணமாக உயர் சாதியினரிடமிருந்து 36 அடி தூரம் விலகி நின்றுதான் நாடார்கள் பேச வேண்டும். அவர்கள் குடை எடுத்து செல்லக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, தங்க ஆபரணங்கள் அணியக்கூடாது, மாடி வைத்து வீடு கட்டக்கூடாது. பசுக்களை வளர்க்கலாம், ஆனால் அதிலிருந்து பால் கறக்க அனுமதி இல்லை. அவர்களின் பெண்கள் தண்ணீர் குடங்களை இடுப்பில் வைத்து கொண்டு செல்லக்கூடாது. ஆண்களும் பெண்களும் இடுப்புக்கு மேலே மேலாடை அணிந்து கொள்ளக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக அரசாங்கத்திடமும் உயர் சாதியினரிடமும் சம்பளம் வாங்காமலே அவர்கள் உழைக்க வேண்டும். அரசு அனுமதியோடு மேற்கூறிய கொடுமைகள் 1850கள் வரை தொடர்ந்தன. இத்தகைய அடக்குமுறைகள் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் அப்போதைய திருவாங்கூர் சமஸ்தானத்தின் எல்லை பகுதிகளிலும் அதை ஒட்டியிருந்த பகுதிகளிலும் இருந்து வந்தன. இதில் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் நாடார் சமுதாயத்தினரும் கேரளாவில் ஈழவர்கள் என்று அழைக்கப்படும் தமிழக இல்லத்து பிள்ளைமார் சமூகத்தினரும் தான். இந்திய குடிமக்கள் அனைவரும் சமநிலையினரே என சட்டத்தில் இருந்தாலும் நம் நாட்டின் எல்லா பகுதிகளிலும் சமத்துவம் பிறக்கவில்லைதான். ஆனால் தீண்டாமைக்கு எதிரான போராட்டம் தொடர்ந்தது. சமுதாயத்தினரின் போராட்ட வரலாறு. இன்றைய கேரளா அன்று திருவிதாங்கூர் சமஸ்தான பகுதியாக இருந்தது. அங்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் நாடார் போன்ற சில சமூகத்தினருக்கும் உயர் சாதிகளுக்கென்று ஒதுக்கப்பட்ட கோவில்களுக்குள் சென்று கடவுளை வணங்கும் உரிமை மறுக்கப்பட்டது. இந்த அடக்குமுறையைக் கண்டு மனம் வெறுத்த நாடார் சமூகத்தினர் சிலர் ஆதிக்க சாதிகளின் தாக்குதலுக்கு அஞ்சி கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினார்கள். இதற்கும் 2 நூற்றாண்டுகளுக்கு முன்னரே நாடார் இன மக்கள் கிறிஸ்தவ சமயத்தை தழுவி இருந்தார்கள். உதாரணமாக 1680இல் திருநெல்வேலி மாவட்ட ஊராகிய வடக்கன் குளத்தில் கிறிஸ்தவ நாடார் இருந்தனர். அவர்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். 1685இல் அவர்களுக்கென்று ஒரு கோவில் கட்டப்பட்டது. 1701இல் அங்கு சுமார் 4000 கிறிஸ்தவர் இருந்தனர். திருவிதாங்கூர் பகுதியில் நாடார் மக்கள் நடுவே புராட்டஸ்டன்ட் சபையினர் பணி செய்தனர். 1780இல் பலர் கிறிஸ்தவர் ஆயினர். ரிங்கல் டௌபே என்னும் பெல்ஜிய நாட்டு போதகர் திருவிதாங்கூர் பகுதியில் அமைந்த மயிலாடி என்னும் ஊரில் நாடார் கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கென்று முதல் பள்ளிக்கூடத்தை 1806இல் நிறுவினார். அதைத் தொடர்ந்து நாகர்கோவிலில் ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரி தொடங்கப்பட்டது. 1819இல் பெண்களுக்கான முதல் பள்ளிக்கூடத்தை கிறிஸ்தவ போதகர்கள் நாகர்கோவிலில் தொடங்கினார்கள். நாடார் சமுதாய மக்கள் தீண்டாமையை எதிர்த்து போராடினர். ஒரு சமூக புரட்சியே நாடார் சமூகத்தில் வெடித்தது. நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் தங்கள் மார்பகத்தை மறைக்க மேலாடை அணியக்கூடாது என்ற கொடிய பழக்கம் நிலவிய காலம் அது. நாயர் போன்ற சூத்திர சாதியினருக்கும் கீழே, ஆனால் தீண்ட தகாதவர்களுக்கு சிறிது மேலே என்னும் சமூக நிலைதான் நாடார்களின் நிலை. தாங்கள் எவ்வாறு உடை அணிய வேண்டும் என்று சட்டம் விதிக்க யாருக்கும் உரிமை இல்லை என்று கூறி அநீதியான அச்சட்டத்தை மீறினார்கள் நாடார் சமுதாயத்தின் வீர பெண்கள். இதனால் எரிச்சலுக்கும் கோபத்திற்கும் ஆளான உயர் வகுப்பினர் சந்தைகளுக்கு வந்த நாடார் பெண்களின் ஆடையை கிழித்து எறிந்து அவமானப்படுத்தினர். திருவிழாவிற்கு வந்த பெண்களின் மேலாடைகளை அறுத்து எறிந்தார்கள். இடுப்புக்கு மேல் ஆடை இல்லாமல் மற்ற ஆண்கள் முன் தாங்கள் நிற்கும் நிலையை கண்டு நாடார் பெண்கள் கூனி குறுகி போனார்கள். எதிர்த்த நாடார் சமூகத்து ஆண்கள் சித்திரவதை மற்றும் கொலை போன்ற இன்னல்களுக்கு ஆளானார்கள். நெய்யாற்றின் கரை, இரணியல், பத்மநாபபுரம் என்று நாடார் சமூகம் வாழ்ந்த பல இடங்களில் கலகம் மூண்டது. சிலர் கொல்லப்பட்டனர், சிலர் எரிக்கப்பட்டனர். இந்நிலையில் திருவிதாங்கூரை ஆண்ட ராணி பார்வதிபாய் 1815 முதல் 1829 வரை நாடார் பெண்கள் மேலாடை அணிவது அறிவுக்கு பொருத்தமற்றதாதலின் இனி அவர்கள் எதிர்காலத்தில் தங்கள் உடலின் மேல் பாகத்தை மூடிக்கொள்ளக்கூடாது என்று பிரகடனம் செய்தவர். இப்பிரகடனம் நாடார் குலமக்கள் பலத்த கோபமடைய செய்தது.
இதனால் பல இடங்களில் புதிதாக கலகம் மூண்டது. அரசு ஆணையை எதிர்த்து நாடார் சமூகத்தினர் போராடத் தொடங்கினர். சுமார் 50 ஆண்டுகளாக தொடர்ந்த இந்த சமூக நீதி போராட்டம் 1859இல் உச்சக்கட்டத்தை எட்டியது. நெய்யாற்றின் கரை, நெய்யூர், கோட்டாறு போன்ற இடங்களில் கடும் மோதல்கள் நிகழ்ந்தன. ஏராள நபர்கள் அந்த சமூகத்தில் இந்த போராட்டத்திற்காக தன்னுடைய இன்னுயிரை நீத்தனர். ஆனால் மக்கள் சக்திக்கு முன்னால் அரசு பணிய வேண்டியதாயிற்று. சென்னை மாகாண கவர்னர் தலையிட்டதை தொடர்ந்து திருவிதாங்கூர் மகாராஜா நாடார் பெண்கள் மேலாடை அணியலாம் என்று 1859 ஜூலை மாதம் 26ஆம் நாள் பிரகடனம் செய்தார். ஆயினும் நாடார் பெண்கள் மேல் சாதி பெண்களைப் போல உடுத்தக்கூடாது என அறிவிக்கப்பட்டது. சமத்துவம் கோரி எழுந்த மக்கள் எழுச்சி சமுதாய சீர்திருத்தத்திற்கு வித்திட்டது. பல நூற்றாண்டுகளாக அடக்கி ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் வீறு கொண்டு எழுந்து போராடினார்கள், வென்றார்கள். அதற்காக அவர்கள் கொடுத்த விலை எத்தனை உயிர்கள், எத்தனை இன்னல்கள், எவ்வளவு அவமானங்கள். அதனால்தான் இன்றைக்கு உலகளவிலும் பொருளாதாரத்திலும் சமூக அந்தஸ்திலும் மிக உயர்ந்த இடத்தை அவர்களால் எட்டி பிடிக்க முடிந்தது. இப்படி நாடார் சமூகத்தினரின் அடக்குமுறைகளை எதிர்த்த போராட்டமும் அதில் அவர்கள் வெற்றியடைந்து மீண்டு வந்ததும் இங்கு கவனிக்கத்தக்கது. மற்ற சமுதாயத்திற்கு அது ஒரு முன்னோடியான சமுதாயமாக மாறியது. சமுதாயத்தினரின் இன்றைய நிலை. இன்று தமிழ்நாட்டில் பொருளாதார வசதி உடையவர்களாக இச்சமூகத்தினர் முன்னேற்றம் அடைந்துள்ளனர். பல துறைகளிலும் சிறந்து விளங்குகிறார்கள். மேலும் இவர்கள் அரசியலிலும் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளனர். தமிழகத்தில் இச்சமூகத்தை சேர்ந்த காமராஜர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இச்சாதியினரில் பலர் தமிழக அமைச்சரவையிலும் இந்திய அமைச்சரவையிலும் கவர்னர்களாகவும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கவர்னராகவும் பணியாற்றி வருகிறார். இந்த நாடார் இனம் தமிழகத்தின் தொன்மையான இனம். தமிழகத்தில் நாடார், சாணார், கிராமணியார் போன்ற பெயர்களில் கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் வாழ்கிறார்கள். இது தவிர கேரளத்தில் நாடார்கள் ஈழவர்கள் என்ற பெயரிலும், கர்நாடகத்தில் ஈடிகர்கள், பில்லவர்கள், தீயர்கள் என்ற பெயரிலும், மராட்டியத்தில் பண்டாரிகள் என்ற பெயரிலும் இன்னும் பல பெயர்களில் கிட்டத்தட்ட 250 வகை சாதிகளாக இந்தியா முழுவதிலும் சுமார் 10 கோடி நாடார் இன மக்கள் வாழ்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்த அளவில், ஏன் இந்தியாவிலேயே மும்பை, சென்னை போன்ற பெருநகரங்களின் பொருளாதாரத்தையே கட்டுப்படுத்தும் அளவுக்கு வலுவான இனமாக இருக்கிறார்கள். இவ்வளவு இருந்தும் மற்ற சாதி அரசியல்வாதிகள் இந்த இன சமூகத்தை சேர்ந்தவர்களை இன்றும் ஏமாற்றியே பிழைத்து வருகிறார்கள்.
பெரும்பாலானவர்கள் பாண்டியர்கள் என்பதால் அதற்கான நமது இன மக்கள் பெரும்பாலும் மதுரைக்கு தெற்கே அடர்த்தியாக இருப்பதுதான் அவர்கள் அப்படி அழைக்கப்படுவதற்கு காரணம் என்று இந்த சமூக மக்கள் குறிப்பிடுகின்றனர். அவர்கள் குடியிருக்கும் பகுதிகளில் உள்ள உயர்வு தாழ்வு நிலை பற்றி சிந்திப்பதால் அந்த நிலை தவசிமுத்து ஐயா சொல்வது போல மற்றவர்களுக்கு பதில் கூற வேண்டாம் என்று வாழா இருந்தால் தொடர்ந்து அவை உண்மை என்று நிரூபணமாவது போல ஆகிவிடும். இந்த இனத்தின் மூதாதையர்கள் ஈழத்திலிருந்து பனை விதைகளை கொண்டு வந்து பனையேற வந்தவர்கள் என பனங்காட்டுக்குள் விரட்டிய தெலுங்கனுக்கு வாள் பிடித்த திருடர் கூட்டம் எழுதி வருகிறது. பனைமரமே இந்தியாவில் அதற்கு முன் இருந்தது இல்லை என்பது போல பேசி வருகிறார்கள். கால்டுவெல்லும் எட்கர் தட்சனும் அவர்கள் கொழும்பு வழியாக இந்தியா வந்தவர்கள். வட மாநிலங்களை காஷ்மீர் வரை அறியாதவர்கள். அவர்கள் மகாபாரத சத்திரிய குலசிங்கம் பெருந்தலைவர் காமராஜரின் வடிவம் பீஷ்மர் பற்றி எப்படி அறிவார்கள்? இன பெருமைகளை காப்பாற்ற வேண்டிய கடமை இந்த சமூக மக்களுக்கு இருக்கவே செய்கிறது. நாயக்க மன்னர்களால் அடித்து விரட்டப்பட்டவர்கள். அவர்கள் கொடுமை தாங்காமல் நாடார்கள் பட்ட அவலம் கொஞ்சம் நஞ்சமல்ல. ஒரு நாட்டை வெல்லும் அரச வம்சம் தோல்வி அடைந்தவர்களை என்ன செய்யும் என்பதை நாம் தற்போதைய ஈழத்தில் நடக்கும் சம்பவங்களிலிருந்து புரிந்து கொள்ளலாம். அவர்கள் பாளையக்காரர்கள் ஆக்கப்பட்டனர். அவர்களுடன் மற்ற தெலுங்கு பாளையங்களும் இணைந்து நாயக்கர் ஆட்சியில் மலர்ச்சியுற்றன. நாடார் இனம் ஓட ஓட விரட்டப்பட்டது. அவர்களிடம் சமாதானம் செய்து தெலுங்குகளை சகித்து கொண்ட தமிழ் சாதிகளை அவர்கள் வசதிக்கு பெற்ற சேனாதிபதிகளாகவோ மந்திரிகளாகவோ ஊழியர்களாகவோ வைத்து கொண்டனர். மற்ற அனைவரையும் அடித்து விரட்டினர். தற்போது எப்படி ஈழத்தில் நிலை மக்களின் நிலை இருக்கிறதோ அவ்வளவு கொடுமைகளும் ஒரு காலத்தில் இந்த சமூகத்து மக்களுக்கும் இழைக்கப்பட்டது. நில உடைமையாளர்களாக இருந்தவர்கள் நிலங்கள் அனைத்தும் பிடுங்கப்பட்டன. அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டனர். அவர்களின் சொத்துக்களும் பிடுங்கப்பட்டது. செந்தூர் கோவிலும் மற்ற கோவில்களும் பறித்து கொள்ளப்பட்டு அவர்கள் நுழைய கட்டியிருந்த மேற்கு வாசல் அடைக்கப்பட்டது. குறும்பூரை ஆண்ட நாடார்கள் அனைவரும் காட்டுக்குள் விரட்டப்பட்டனர். சுண்டங்கோட்டை, மேலப்புதுக்குடி ஊரை சார்ந்தவர்கள் குறும்பூரில் இருந்து விரட்டப்பட்டனர். அவர்கள் கோவிலான ஆதிநாராயண பெருமாள் கோவிலில் நுழைய அவர்கள் தடுக்கப்பட்டனர். இவ்வளவு கொடுமைகள் நடந்ததால் பலர் நாடார்கள் என்ற பெயரை மறைத்து வேறு சாதி பெயரை கூட சொன்னதாக வரலாறு உண்டு. 5 வருடம் ஆட்சி மாறும்போதே அடுத்த கட்சி ஆட்சியை தாங்க முடியாமல் கரைவேட்டியை மாற்றி கட்டும் இந்த காலத்தில் 800 வருடங்களாக நாடார்கள் பட்ட அவலத்தை சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது.
தேரி காட்டுக்குள் இயற்கையாக இருந்த பனை மரங்களை அவர்கள் பயன்படுத்தி அந்த சமூக முன்னேற்றத்திற்காக காரணிகளாக பயன்படுத்தினர். பனை இந்தியாவில் 10,000 வரலாறு கொண்ட மரம். இப்படி பல்வேறு புகழ்களுடன் நாடார் குல சின்னமாக விளங்கும் பனையை அவர்கள் பனையும் அவருடைய வாழ்வும் இணைந்தே இருந்தது. நாடார் வரலாறு சம்பந்தப்பட்ட உங்களுடைய அனைத்து வினாக்களுக்கும் பதில் தரும் விதமாக நாடார் ஆராய்ச்சி என்ற புத்தகத்தின் இணைப்பை இந்த டிஸ்கிரிப்ஷனில் இணைத்துள்ளோம். தேவைப்படுகிறவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.